ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் Astro sai selvam, மதுரை. வாழ்க வளமுடன். வார ராசி பலன்களை பார்ப்போம். இந்த வார ராசி பலன்கள் ஏப்ரல் 18ஆம் தேதி முதல் 24ஆம் வரையிலான பலன்கள். மேச ராசிக்கு இந்த வார பலன்களை பார்ப்போம். ராசியில் குரு சூரியனோடு சேர்ந்திருக்கிறார். தேக ஆரோக்கியம், செயல்திறன் கூடக்கூடிய அற்புதமான வாரம் இது. உங்கள் முயற்சிகள் ஆக்கப்பூர்வமாக நல்ல வெற்றியை தரும். மேச ராசிக்கு சூரியன் பஞ்சமாதிபதி, அதாவது அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவர். அது பாக்கியாதிபதி எனக்கூடிய சூரியனோடு சேர்ந்திருப்பது சகல விதத்தில் உங்களுக்கு மேன்மையான அமைப்பாகும். இந்த வாரம் குடும்பத்தை பொறுத்தவரையில் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷங்கள் உண்டு. வேலையில் சிறப்பான ஒரு அமைப்புகள் உண்டு. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். குழந்தைகளுடைய மேன்மைகள் கண்டிப்பாக உண்டு. ஆக இந்த மேசராசிக்கு மே மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் ராசியிலே இருப்பது வெகு அற்புதமான ஒரு பலனை தரக்கூடிய நல்ல அமைப்பாக இது இருக்கிறது. அதிர்ஷ்ட நாட்கள் 19ஆம் தேதி, 20ஆம் தேதி, 24ஆம் தேதி. சந்திராஷ்டம தினங்கள் இந்த வாரம் உங்களுக்கு இல்லை. ஆகவே இந்த வாரம் நல்ல ஒரு வாரமாக அமைய வாழ்த்துகிறேன். உங்கள் குலதெய்வத்தை மறக்காமல் வழிபடுங்கள். உங்கள் இஷ்ட தேவதையை வழிபடுங்கள். உங்கள் கிராம தேவதைகளை வழிபடுங்கள். மனதார கிராமத்துக்கு செல்லாவிட்டாலும் மனதார நினைத்து வழிபடும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வாழ்க வளமுடன். அடுத்து ரிஷப ராசிக்கு ஏப்ரல் 18ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரைக்கும் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். தாய் தந்தையருடைய அனுகூலங்கள் உங்களுக்கு உண்டு. இந்த வாரம் வீடு, வாகன அமைப்புகள் வாங்க, அதை சரி செய்ய, ரிப்பேர் செய்ய திட்டமிடக்கூடிய எண்ணங்கள் உங்களுக்கு இன்றைக்கு ஏற்படும். வெளியூரில் சென்று பிழைப்பவர்கள், ஆன்லைன் வர்த்தகம் பார்ப்பவர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான வாரங்கள் இன்று உண்டு. வார இறுதியிலே சுப செலவுகள் உண்டு. வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு. அதிர்ஷ்ட நாட்கள் 21ஆம் தேதி, 22ஆம் தேதி, 23ஆம் தேதி, 3ஆம் தேதி. சந்திராஷ்டம அமைப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு இல்லை. 12ஆம் இடத்திலே குரு பகவானும் சூரியனும் சேர்ந்திருப்பது தாய் அமைப்புக்கு ஒரு சில செலவினங்களை செய்யக்கூடிய, அவருடைய ஆரோக்கியத்திற்கு செலவினங்களை செய்யக்கூடிய அமைப்புகள் உருவாகும் இந்த வாரம். மற்றபடி எந்த குறையும் இல்லை.
எப்பொழுதும் போல உங்கள் குலதெய்வத்தை மறக்காதீர்கள், வழிபடுங்கள். கிராம தேவதைகளை வழிபடுங்கள், இஷ்ட தேவதையை வழிபடுங்கள். வாழ்வில் சிறப்பான ஒரு அமைப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. இந்த வாரம் உங்களுக்கு நல்ல விதமாக அமைய வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.